சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த வார Neeya Naana நிகழ்ச்சி தெருநாய்களை பற்றியதாக இருந்தது. அதில் தெருநாய் ஆர்வலர்கள், ஆதரவாளர்கள் ஒரு பக்கமும், தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் சிட்டியிலேருந்து அப்படின்னு ஒரு எதிர்த்து நிற்கிறவங்களும் ஒரு பக்கம் இருந்து வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தேன். ஆக்சுவலாக அது சம்மந்தமான சில துணுக்குகள், சின்ன சின்ன வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்தது. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ஃபுல் வீடியோவை இன்னைக்கு பார்த்து முடித்தேன். கிளியர்லி Gopinath ரொம்ப ரொம்ப பயாஸ்டாகவும் ரொம்பவும் ப்ரெஜுடைஸ்டாகவும் தான் இதை அணுகியிருந்தார். இந்த நாய்களுக்கான ஆதரவு தரப்பிலிருந்து என்னென்ன மாதிரியான வாதங்கள் முன்வைத்தனன்னு தெரியும். ஆனால் அவங்க எடிட்டட் வெர்ஷன்ல பார்த்ததுல ரொம்பவும் பலவீனமாகவும் ரொம்ப எமோஷனலாகவும் இருந்தது. ரெண்டு பக்கமுமே சொல்லணும். ஆக்சுவலாக நான் திருநாய்களுக்கு எதிராக பேசினவர்களும் ரொம்ப எமோஷனலாகவும் சென்டிமெண்டலாகவும் இருந்துட்டு இருந்தாங்க. அதற்காக அது அந்த அந்த சென்டிமெண்ட், அந்த எமோஷன்ஸ் தவறுன்னு சொல்லலை. ஆனால் இரண்டு பக்கமுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு சென்டிமெண்ட் எமோஷனல் தான் தென்பட்டது. ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எந்த வாதமும் தென்படல. இதுல Gopinath வந்து அந்த இந்த பக்கம் நாய்களுக்கு எதிரான ஒரு சென்டிமெண்ட் தரப்பிற்காக ரொம்ப தெளிவாகவே அவங்க பரமா நின்றுக்கிட்டு இவர்களை தொடர்ந்து நிறைய நேரம் நேரடியாகவே மொக்கை பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அதற்கேற்ற மாதிரியும் இவர்களுடைய தரப்பு வாதங்கள் இருந்தது. அது இறுதியா சொல்ல, அது கடைசியா சிகரம் வச்ச போல இந்த நடிகர் படவா கோபி அவர் வந்து இவங்கெல்லாம் Gopinath தே சொன்ன மாதிரி இவங்க எல்லாருமே தேவலாம் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து எந்த விதத்தை முன் தயாரிப்பும் இல்லாமல் நாய்களை பற்றின எந்த வித ஒரு அடிப்படை அறிவே அவருக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது அவருடைய பேச்சிலேருந்து. அதை பற்றின ஒரு சென்சிட்டிவிட்டியும் அதை பற்றின ஒரு சயின்டிஃபிக் அண்டர்ஸ்டாண்டிங்கும் அவர்கிட்ட இல்லை. அவர் எந்த பேசிஸ்ல அவரை வந்து ஒரு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கராக கூட்டிட்டு வந்தாங்கன்னு வந்து எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. நாய்கள் அகற்றப்பட வேண்டும்ங்கிற தரப்புலன்னு பேசினவர் வந்து கொஞ்சம் தெளிவாகவே பேசின மாதிரி இருந்தது. ஆனா கடைசியில இறுதியில பார்க்க போனா வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிகழ்ச்சி இருந்ததுன்றதான் நான் சொல்லுவேன். இப்போ அவங்க தரப்புலேருந்து என்னென்ன வாதங்களை முன் வச்சாங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு இருக்கேன். நாய்கள் வந்து சின்ன பசங்க வெளியில போய் விளையாட முடியல, பைக் ஆக்சிடென்ட் இருக்கு, இந்த மாதிரி உமா மகேஸ்வரன் அவர் அப்படிங்கிறவர் வந்து நாய்கள் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான அனிமல்ஸ், அவங்க வந்து அப்படியே மெஷர் பண்ணி அட்டாக், யார் அட்டாக் பண்ணலாம்னு தேடி போய் அட்டாக் பண்ணுது அப்படின்ற மாதிரி பேசினாரு. நிறைய நிறைய பேர் வந்து ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு அனுதாப ஓட்டுக்களை தேடுவதற்கு தான் புடவை கட்டிட்டுற பெண்களை வந்து துரத்துது அந்த மாதிரிலாம் Gopinath தே வந்து அம்மா சென்டிமெண்ட்டை கொண்டு வந்து நடுவில் பேச ஆரம்பிச்சாரு. இன்னொரு தரப்புலேருந்து பேசி பார்த்தீங்கன்னா வந்து நாய்கள் வந்து ஒருத்தர் நிறைய நீங்க சாப்பாடு போடுறீங்க, அதனால நாய்கள் வந்து நல்லா தின்னுட்டு அதுங்க வந்து துரத்துதுங்க அப்படிங்கிறாரு. பொது பிம்பம் அந்த மாதிரியா தான் இருக்கு.
உண்மை என்னன்னா வந்து நாய்களுக்கு எந்த விதத்திலும் ஒருவேளை உணவு கிடைக்கிறது பெரிய பெரும்பாடாக தான் இருக்கு. முக்காவாசி பார்ட்ல, இந்தியாவில் முக்காவாசி பார்ட்ல நாய்களுக்கு தினம் உணவு கிடைப்பதே இருக்கு. பெரும்பாலான நாய்கள் இறப்பது வந்து பட்னியில தான். ஓகே, இதை புரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலான நாய்கள் இந்தியாவில் இறக்கிறது வந்து பட்னியில தான். சம்மர் டைம்ல வந்து பெரும்பாலான நாய்கள் இறக்கிறது வந்து டீஹைட்ரேஷன்ல, தண்ணி கிடைக்காம தாகத்துல டீஹைட்ரேஷன்ல சாகிற நாய்கள் தான் அதிகம். ஓகே, நல்லா ஓவரா தின்னுட்டு உங்களுக்கு சுகர் டயபெட்டிஸ் வந்து அவன் நாய்களுக்கும் டயபெட்டிஸ் வரும். டயபெட்டிஸ் வந்து இல்லை பிபி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்னால கேன்சர்னால இறக்கிற நாய்கள் அப்படிங்கிறது வந்து முக்கால்வாசி தெருநாய்களாக இருக்க முடியாது. அவை எல்லாமே பெட் டாக்ஸாக தான் இருக்கும். இந்த ஓவர் ஃபெட், நீங்கள் தெருவில் பார்க்குற ஓவர் ஃபெட் குண்டு குண்டாக சுற்றிட்டு இருக்கிற நாய்கள் எல்லாமே வந்து Pet Dogs அப்படி தான் இருக்க முடியும். Pet Dogs அப்படிங்கிறது ஒரு தனியான பிரச்சனை, தனியான விஷயம். இந்த நிகழ்ச்சியில் இன்னொன்று நான் பார்த்தது, இந்த பெட் டாக்ஸையும் ஸ்ட்ரீட் டாக்ஸையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு பெட் டாக்ஸுக்கு கொடுக்குற செய்கிற சில விஷயங்களை ஸ்ட்ரீட் டாக்ஸோட மேப் பண்ணி அந்த மாதிரி வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ரெண்டு தரப்புமே, நான் ரெண்டு தரப்புமே சொல்லுவேன். ஸோ இது ரெண்டுமே தனி. ஓகே, இன்னொருத்தர் வந்து நீங்கள் ஸ்டெர்லைசேஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா நாய்களுக்கு வந்து அந்த அந்த இன்பம் போயிருது, செக்ஸ்ல இருக்கிற இன்பம் போயிருது, அதனால அதுங்க வந்து வெறியாயிருது அப்படின்னு சொல்லிட்டு. நாய்கள் வந்து humans are the only one of the few creatures that actually enjoy sex. Okay, செக்ஸை வந்து என்ஜாய் பண்றதுக்காக செய்கிற சில விலங்குகள் உலகத்துல சில விலங்குகள் தான் இருக்கு. அதுல நான் மனிதர்கள் ஒன்று, நாய்கள் அந்த வகையில கிடையாது. அது அப்படியே இருந்தால் கூட சில மேல் டாக்ஸ்க்கு அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து ஃபீமேல் டாக்ஸுக்கு அந்த மாதிரி செக்ஸில் வந்து அவர்களுக்கு இன்பம் வருது அப்படிங்கிறது வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. அது வந்து ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் தான் ரீப்ரொடக்டிவ் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு லாஜிக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு அர்த்தம் இல்லாததாகவே அவங்களுக்கு அதில் பட்டுச்சு. இன்னொருத்தர் வந்து நிறையா நீங்கள் சாப்பாடு போட்டு அதுங்க வந்து எல்லாத்துலேயும் அதில் அதிக கழிவுகள் சேர்கின்றன அப்படின்னு சொல்றாரு. முக்கால்வாசி நாய்களுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இன்னொருத்தர் வந்து ஒரு அட்வொகேட் அனிஷா அப்படின்னு அவங்க, I think அவங்க கவுன்சிலர்னு சொன்னாங்க. அவங்க வந்து நாய் ஆர்வலர்களால் எல்லாருக்குமே வந்து ஸ்டெர்லைஸ் பண்ண முடியாது, எல்லா நாய்களுக்கும் வேக்சினேட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையான பிரச்சனை. ஓகே, பிரச்சனை வந்து நாய் ஆர்வலர்கள். நான் வந்து எங்க 4 தெருவில் எல்லா நாய்களுக்கும் நான் ஃபீடிங் பண்ற எல்லா டாக்ஸுக்கும் ஸ்டெர்லைஸ் பண்ணியிருக்கேன், எல்லா டாக்ஸுக்கும் வேக்சினேட் பண்ணியிருக்கேன். அது எதுவுமே வந்து சொந்த செலவு, எல்லா அரசாங்க செலவு இல்லை, எல்லாமே சொந்த காசை போட்டு பண்ண செலவுகள். கண்டிப்பா என்னால் வந்து தமிழ்நாடு முழுக்க பண்ண முடியாது. அப்போ தீர்வு என்ன? தீர்வு அப்படிங்கிறது வந்து யாருமே அந்த சமரன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப நல்லாவே பேசினாரு. அதுல அவர் ப்ளூ கிராஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த டிஷர்ட் போட்டிருந்தாரு. அவரு தான் தெளிவா வந்து ரொம்ப அந்த அந்த இரண்டு தரப்பிலிருந்தும் ஓரளவுக்கு சயின்டிஃபிக்கான விஷயங்களை, சயின்டிஃபிக்கா ஒரு பிரச்சனையை அணுகினவர் வந்து அவர் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். அவர் பேசும்போது வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல், வேக்சினேஷன் மட்டும்தான் தீர்வுன்னு சொன்னார். நான் கூட இன்னொரு ஒரு பாயிண்ட்டையும் நான் எடுத்து வைப்பேன். ஆக்சுவல் தீர்வு அப்படிங்கிறது வந்து முக்கியமா நாய் சென்சஸ் எடுக்கணும். நாய்களுக்கான சென்சஸ் வந்து இந்தியாவில் கடைசியா 2019 எடுத்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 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 ஃபால்ட்டி சென்சஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அதனுடைய அந்த தரவுகள் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரியதா இருக்கு. ஏன்னா வந்து தமிழ்நாடு தான் ரேபிஸ்ல முதலிடம், இது நாய்க்கடியில முதலிடம்னா Gopinath சொன்னாரு. அதுல அதையே வந்து ஒரு முந்தின Sapien Sangam வீடியோல வந்து அதை நான் டீபங்க் பண்ணிட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டுடைய நாய் எண்ணிக்கையை போல 2 மடங்கு வந்து கடி எண்ணிக்கை, நாய்க்கடி எண்ணிக்கை வந்து பதிவாகி இருக்கு. அதாவது ஒரு நாய் வந்து தலா ஒரு நாய் 2 பேரை கடிச்சிருக்கு அந்த அந்த சென்சஸ் படி. இது வந்து ப்ராக்டிக்கலி not possible இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த டேட்டால ஏதோ ஒரு பெரிய பிழை இருக்கு. ஒரிசால வந்து நாய்களோட எண்ணிக்கைக்கும் கடி எண்ணிக்கைக்கும் 100ல 1 பங்கு கூட இல்லை. இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஒன்று ஒரிசால ஏதோ பயங்கர கரெக்டா ஏதோ நடந்துட்டு இருக்கு, இல்லை வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப மோசமா ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ எது உண்மை அப்படின்னு தெரியல. ஸோ என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற ஒரே தீர்வு அப்படிங்கிறது 3. நீங்க வந்து சென்சஸ், சரியான சென்சஸ் எடுக்கணும், சரியான ஸ்டெரிலைசேஷன், நாய்களுக்கு ஏபிசி அந்த கருத்தடை செய்யணும், எல்லாத்துக்கும் வந்து வேக்சினேஷன் செய்யணும். அந்த வேக்சினேஷன் வந்து நீங்க 100 நாய்களுக்கு 100 நாய்களுக்கும் பண்ண வேண்டியதில்லை. உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அறிக்கையின்படி 70% வேக்சினேஷன், இந்த ஹர்ட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஹர்ட் இம்யூனிட்டிங்கிறது வந்து ரேபிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 70% நீங்க இம்யூனைசேஷன் வந்துட்டா போதும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதை வந்து கோவால வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க. 70% இம்யூனைசேஷன் போட்டு அங்க வந்து கிட்டத்தட்ட 98% Rabies வந்து கேசுகளை குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தீர்வு. இந்த தீர்வு வந்து அறிவியல் பூர்வமா இருக்கணும், மனிதாபிமான அடிப்படையில இருக்கணும். இந்த வகையில பார்க்கும்போது இது மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கிற தீர்வு. இதுல இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற இதை வந்து இன்னைக்கே எனக்கு வேணும் அப்படின்னு ஒருத்தர் பேசினார். இன்னைக்கு இமீடியட்டா எனக்கு என்ன தீர்வு கொடுங்க அப்படின்னாரு. இன்னைக்கு இமீடியட்டா தீர்வு இல்லை. இன்னைக்கு மத்தியானமே தீர்வு கொடுக்கறது அப்படிங்கிறது, அதையும் Gopinath தும் அதை வந்து ரொம்ப ஆர்வமா அதை அவர்கிட்ட கேட்டார். இன்னைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு இருக்கிற அந்த பிரச்சனைக்கு என்ன, ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு மத்தியானமே தீர்வு கிடைக்கிறதுங்கிற எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த உலகத்துல கிடையாது. நீங்க எந்த தேசிய பிரச்சனை, எந்த உலக பிரச்சனை வேணா எடுத்துக்கோங்க. நீங்க காஷ்மீர் இஷ்யூ எடுங்க, வறுமை எடுங்க, கல்வியின்மை எடுங்க, தீண்டாமை எடுங்க, இல்ல ஆணவ கொலைகள் பிரச்சனை எடுங்க, குடும்ப வன்முறை எடுங்க, எந்த ஒரு பிரச்சனையாவது எடுத்துக்கோங்க. சாலை தெருவில் இப்ப குழந்தைகள் சாகுறாங்கன்னு சொல்றாங்க, குழந்தைகள் முதியவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி கிட்டத்தட்ட 10-15 மடங்கு நாய்களில் கடிப்பட்டு சாகிறது மாதிரி வந்து தெரு சாலை விபத்துகள் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ஸ்ல சாகுறாங்க. இன்னைக்கு மத்தியானமே எனக்கு வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து சொல்யூஷன் வேணும், முடியுமா? முடியாது. நீ எல்லா சாலைகளை வந்து ஸ்டெப் பண்ணிடணும், எல்லாம் வந்து பாட்ஹோல்ஸ் எல்லாம் இல்லாம கிளீனா வந்து ஒருத்தர் வந்து அந்த கடைசியா வந்து பேசினவர் வந்து ஹாங்காங் நியூயார்க்குன்னு கம்பேர் பண்ணார் நாய்கள் விஷயத்துல. ஹாங்காங் நியூயார்க் லண்டன் மாதிரி வந்து இந்திய தமிழ் சென்னை சாலைகள் இருக்கிறதா? அங்க வந்து பெடஸ்ட்ரியன்ஸ் இருக்கு, அங்க வந்து சாலை விதிகளை கண்டுபிடிக்கிறாங்க, அங்க சாலைகள் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கு, கிளீனா இருக்கு, ஒழுங்கா பண்ணிருக்காங்க, எல்லாரும் லேன் டிசிப்ளின் கடைபிடிக்கிறாங்க. இந்தியாவில சென்னையில பண்றாங்களா? ஸோ நீங்க வந்து ஒரு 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 ஊரை ஒரு நாய் விஷயத்துல ஒரு நீங்க ஹாங்காங் லண்டன் நியூயார்க்னு கம்பேர் பண்ணும்போது மற்ற எல்லா விஷயத்துலையும் கம்பேர் பண்ணுங்க. லண்டன்ல வந்து ஸ்லம்ஸே கிடையாது, தமிழ்நாட்டுல சென்னையில இருக்கு, இல்ல மற்ற ஊர்கள்ல இருக்கு இந்தியால. ஸோ அந்த மாதிரியான ஒப்பீடுகள் வந்து ரொம்ப தவறாக இருக்கும். இன்னைக்கு மத்தியானமே எனக்கு வந்து சாலை விபத்துல யாரு சாகிறது நிறுத்த முடியாது. இந்த எல்லாமே செய்ய முடியும், எல்லா பிரச்சனைகளும் சாலைகளை செப்பனிடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா அதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். எல்லாருக்கும் லைசன்ஸ்களை புதுப்பிக்கணும், எல்லாரையும் ப்ராப்பரா ஓட்ட கற்றுக் கொடுக்கணும். அதெல்லாம் பண்றதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். அந்த 3 வருஷத்துக்குள்ள ஒரு 20,000 பேர் செத்துருவாங்களே அப்படின்னா இதற்கான ஆன்சர் யாருக்கிட்டையுமே கிடையாது. அது எந்த தரப்பிலுமே இதற்கான ஆன்சர் வந்து வர முடியாது. ஸோ அதே பிரச்சனை அதே தான் இங்கேயும் நாய்கள் விஷயத்திலும். இந்த மாதிரி நீங்க சென்சஸ் எடுத்து ஏபிசி பண்ணி, அதாவது அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணி, நீங்க வேக்சினேஷன் பண்ணி எல்லாம் பண்றதுக்கு சரியா ஊழல் இல்லாமல் எல்லாம் பண்ணா ஒரு 3 வருடம் 4 வருடங்கள்ல நாய்களின் பாப்புலேஷனை நல்லா பக்காவாக கட்டுப்படுத்தி Rabies எண்ணிக்கையை குறைத்து நாய்க்கடி எண்ணிக்கையை குறைத்து எல்லாம் பண்ண முடியும். ஆனா அது வரைக்கும் என்ன பண்றது அப்படின்னா, அது வரைக்கும் முடிந்த அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மகிட்ட தீர்வா இருக்கும். ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கறது எல்லாருமே வந்து அங்க நாய் ஆர்வலர்களை, அந்த நாய் தெருநாய் ஆதரவாளர்களை பார்த்து பயங்கர கோபக்கணைகளோட கேள்வி கேட்டாங்க. Gopinath ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தர் சொல்லும்போது அரசாங்கம் தான் சொல்லணும் அப்படின்னும் போது, அப்ப நீங்க பேசாதீங்க, அரசாங்கத்துக்கு விடுங்க அப்படின்னாரு. என்னமோ வந்து நாங்க ஏதோ ஒரு நாய் ஆர்வலர்கள் அவர்கள் வந்து வில்லங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை முன்வைக்கிறாங்க. Which is entirely, which couldn't be farther from the truth. சொல்லப்போனால் வந்து இப்போ நான் இங்கே எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு 4 தெருவில் இருக்கிற நாய்களுக்கு ஒரு 25 நாய்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு அவற்றுக்கு வந்து வேக்சினேஷன் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே ஸ்டெர்லைஸ், இந்த கடந்த நான் சென்னை வந்ததுல 4 வருஷத்துல எல்லாத்தையும் ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த தெருக்களை எல்லாம் வந்து நாய்கள் பெருகாமல் சுத்தமாகவும் இல்லை அதே மாதிரி வந்து பாதுகாக்கவும் வச்சிருக்கிறது வந்து அதை நான் என்னுடைய சொந்த பணத்தை போட்டு பண்ணிட்டு இருக்கேன். இதற்கு வந்து நான் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. இதை செய்ய வேண்டியது யாரு? அரசாங்கம். அரசாங்கம் செய்யாத ஒரு விஷயத்தை, செய்ய வேண்டிய செய்ய தவறிய ஒரு விஷயத்தை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த மாதிரி நாய்களுக்கு பேணி அவர்களுக்கு வந்து ஸ்டெரிலைசேஷன் பண்ணி வேக்சினேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் எங்க குழுவில் இருக்காங்க.
நாங்க வந்து we are not the villains, actually we are the heroes. நீங்க நாய்கள் விஷயத்துல வந்து யாரையாவது நீங்க வந்து கொண்டாடணும் பாராட்டணும்னா வந்து you have to celebrate these people because we are doing what the government is bloody failing to do. Okay, நீங்க நாய் இதை நான் செய்யணுமா, எங்களை சொந்த காசை போட்டு வேக்சினேட் பண்ணணுமா, சொந்த காசை போட்டு நாங்க வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணணுமா? இதை செய்ய வேண்டிய யாரு? செய்ய வேண்டியவர்களை நோக்கி நீங்க கையை நீட்டாம ஏன் எங்களை நோக்கி நீட்டிட்டு இருக்கீங்க? அரசாங்கம் தான் செய்யணும். அப்போ நான் Gopinath கிட்ட கேட்கிறேன், அந்த நாயா தெருநாய்களுக்கு எதிர்ப்பா இருக்கிறவங்க கிட்டயும் இதை செய்யறேன். அரசாங்கத்தை கேள்வி கேட்டீங்களா? அந்த நிகழ்ச்சியில அரசாங்கத்தை நோக்கி ஒரே ஒரு சின்ன சுண்டு விரல் கூட நீட்டப்படவில்லை என்பதுதான் எனக்கு இருந்த பெரிய ஆச்சரியம். இதுல நான் இப்ப நீட்டுறேன் அரசாங்கத்தை நோக்கி. நான் டேட்டா செக் பண்ணேன். தமிழ்நாடு அரசுடைய ஒரு பட்ஜெட்டு, கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் பட்ஜெட், இது எல்லாத்துலயுமே கடந்த 4 வருடங்கள்ல வேக்சினேஷனுக்காகவும் ஸ்டெரிலைசேஷனுக்காகவும் எந்த ஒரு பட்ஜெட்டுமே பெருசா அலோகேட் பண்ண மாதிரி தெரியல. நான் டேட் செக் பண்ணதுல கார்பரேஷன் பட்ஜெட்ல இந்த வருட பட்ஜெட்ல 2025 பட்ஜெட்ல தான் இந்த பட்ஜெட் அதாவது ஸ்டெரிலைசேஷனுக்கே பட்ஜெட் ஒதுக்கின மாதிரி டேட்டா இருக்குது. நான் இப்போ கேட்கிறேன், சென்சஸ் பத்தின என்ன சென்சஸ் எடுத்தாங்க, எது பண்ணாங்க, ஏதாவது அந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. கடந்த 5 வருடங்கள்ல தமிழ்நாடு அரசு இந்த நாய் பிரச்சனையில் என்ன செய்தது, எவ்வளவு பட்ஜெட் அலோகேட் பண்ணாங்க, எவ்வளவு ஸ்டெரிலைசேஷனை பண்ணாங்க, வார்டு வாரியா எவ்வளவு நாய்களுக்கு ஸ்டெரிலைசேஷன் நடத்தப்பட்டது, வார்டு வாரியா எவ்வளவு நாய்களுக்கு வந்து Rabies தடுப்பூசி போடப்பட்டது, என்ன சென்சஸ் வந்து எடுக்கிறதுக்கான என்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டது, இதற்கான ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசு சட்டசபையில் சமர்ப்பிக்க வேண்டும். இன்னும் ஒரு மாதத்தில் சட்டசபையில் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அப்படி சமர்ப்பிக்கப்படவில்லை. நான் வந்து இந்த டேட்டாவை தேடுறதுக்கு இன்னைக்கு காலையிலேருந்து நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பட்ஜெட் என்ன தேடுறதுக்கு எந்த தகவலுமே வரல. எந்த தகவலும் கொடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறதா வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ரிப்பன் பில்டிங்ல கூட கான்டாக்ட்ஸை வச்சு நான் ட்ரை பண்ணேன், அந்த இன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைக்கல. அப்ப என்ன அர்த்தம்? அரசாங்கத்துக்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் இல்லையா, இல்ல அரசாங்கம் அதை கொடுக்க மறுக்கிறதா? இது சம்பந்தமா நான் ஒரு RTஐயும் ரெக்வஸ்டும் நான் ஃபைல் பண்ண போறேன். Gopinath அரசாங்கத்தை கிட்ட விட்டுலான்னு சொன்னீங்கல்ல, அரசாங்கத்தை கேள்வி கேளுங்க. தமிழக அரசு இந்த விஷயத்தில் என்ன செய்தது, கடந்த 4 வருடத்தில் என்ன செய்தது அப்படிங்கிற தகவலை அரசாங்கம் வெள்ளை அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி செய்யலைன்னா சுட்டு விரல் இல்ல, எல்லா விரல்களும் நாய் ஆதரவாளர்கள் பக்கமும் சரி, நாய் எதிர்ப்பாளர்கள் பக்கமும் சரி, எல்லா விரல்களும் அரசாங்கத்தை நோக்கி நீள வேண்டும். இது சம்பந்தமா Gopinath பேச விருப்பப்பட்டார்னா நான் அவரிடம் பேசுவதற்கும் இந்த விஷயத்தை ரொம்ப டீட்டெயிலாகவும் இன்னும் தரவுகளோடும் அவர்கிட்ட உரையாடுவதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.